Chellamal வறண்ட உதடுகளில் சில சமயம் உற்சாக மிகுதியால் கலுக்கென்று சிரித்து வெடிப்பு உண்டு பண்ணி கொள்வாள். ஊர் பேச்சு தற்சமயம் பிரச்சனைகளை மறப்பதற்கு சௌகரியமாக போதை தரும் கஞ்சா மருந்தாகவே அந்த தம்பதிகளுக்கு உபயோகப்பட்டு வந்தது. அன்று பிரம்மநாயக பிள்ளை அதிகாலையில் பழஞ்சோற்று மூட்டையுடன் நடைப்படியை தாண்டும் பொழுது செல்லம்மாளுக்கு எழுந்து நடமாட முடிந்தது. இரவு அவர் திரும்பும்போது திருப்தியுடன் சாப்பிட அவருக்கு பிரியமான காணத்துவையலும் ஒரு புளியிட்டு கறியும் வைக்கப் போவதாக சொல்லிவிட்டு கையில் உமிக்கறி சாம்பலுடன் புழைக்கடைக்குள் சென்றாள். இன்னைக்கு தான் சித்தேல தூக்கி நடமாடுதே, வீணா உடம்பை அழட்டிக்காதே என்று நடைப்படியை தாண்டிய திருப்பிள்ளை திரும்பி நின்று மனைவியை எச்சரித்துவிட்டு வெளிப்புறமாக கதவை இழுத்து சாத்தி ஒரு கையால் சற்று பிடித்து சமன் செய்து நிலைக்கும் கதவுக்கும் இருந்த இடைவேளையில் விரலை விட்டு உள்தாழ்பாழை சமத்காரமாக போட்டார். பிறகு தாழ்பால் கொண்டியில் விழுந்து விட்டதா என்பதை கதவை தள்ளி பார்த்துவிட்டு தெருவில் இறங்கி நடந்தார். அன்று வழிநடுக அவரது மனசு கடைக்கார பிள்ளையின் மனப்பக்குவத்தையும் செல்லம்மாளின் அபிலாஷைகளையுமே சுற்றி சுற்றி வட்டமிட்டு வந்தது. Chellamal பேச்சு போக்கில், அதாவது முந்தைய நாள் இரவு நெஞ்சு வலிக்கு ஒற்றமிட்டு கொண்டிருக்கும் பொழுது, வருகிற பொங்கலுக்கு வீட்டு அரிசி சாப்பிட வேணும், ஊருக்கு ஒருக்கா போய் போட்டு வரலாம், வரும்போது நெல்லிக்காய் அடையும் ஒரு படி முறுக்க வத்தலும் எடுத்துக்கிட்டு வரணும் என்று சொல்லிவிட்டாள். பேச்சிலே வார்த்தைகள் மேன்மையாகத்தான் இருந்தன. அதைவிட அவள் புலிப்பால் கொண்டு வரும்படி கேட்டிருக்கலாம், பிரம்ம வித்தை கற்று வரும்படியும் சொல்லியிருக்கலாம். அவை அவருக்கு எட்டா கனவாக பட்டிரா. அதற்கென்ன, பார்த்து கொள்வோமே, இன்னும் புரட்டாசி கழியிலேயே, அதற்கப்புறம் அல்லவா பொங்கலை பற்றி நினைக்கணும் என்றார். அது சரிதான், இப்பமே சொன்னாதானே அவங்க ஒரு வழி பண்ணுவாங்க என்று அவகாச அவசியத்தை விளக்கினாள் செல்லம்மா. அவங்க என்றது கடை முதலாளி பிள்ளையைத்தான். தீபாவளிக்கு உங்கள் பாடு கவலையே இல்லை, கடையிலிருந்து வரும். இந்த வருஷம் எனக்கு என்னவா என்று கேட்டாள். எதுவும் உனக்கு பிடித்தமானதா பார்த்து எடுத்து போட்டா போச்சு, முதல்ல நீ எழுந்து தலையை தூக்கி உக்காரு என்று சிரித்தார் பிரம்மநாயகம்.
வழிநடுக அவளுக்கு என்னத்தை பற்றி கணக்கில் எழுதிவிட்டு எடுத்துக்கொண்டு வருவது? பழைய பாக்கியே தீரவில்லையே. நாம் மேலும் மேலும் கணக்கேற்றிக் கொண்டே போனால் அனுமதிப்பார்களா என்றெல்லாம் எண்ணமிட்டு கொண்டே நடந்தார். கடைக்குள் நுழைந்து சோற்று பொட்டணத்தையும் மேல் வேட்டியையும் அவருடைய மூலையில் வைத்தார். என்னடே பிரம்மநாயகம், ஏன் இத்தனை நாளிய? யார் வந்து கடையை திறப்பாங்கன்னு நினச்சிக்கிட்ட? வீட்டில் எப்படி இருக்கு? சரி சரி, மேலே போய் அரை பீச்சு 703 எடுத்துக்கிட்டு வா. கையோட வடக்கு மூலையில் பனியன் கட்டியிருக்கு பாரு, அதையும் அப்படியே தூக்கியா என்ற முதலாளி ஆக்ஞை அவரை ஸ்தாபன இயக்கத்தில் இணைத்து விட்டது. ஒரு கஜம், அரை கஜன், பட்டு, பழுக்கா, சேலம், கொல்லேகாலம், பாப்ளின், துவில் என்றெல்லாம் பம்பரமாக வயிற்றுக் கடவுளுக்கு லட்சார்ச்சனை செய்து கொண்டிருந்தார் பிரம்மநாயக பிள்ளை. மாலை 9 மணிக்கு முதலாளி பிள்ளை அவர்களிடம் தயங்கி தயங்கி தமது தேவையை எடுத்து சொல்லி மாதிரி காட்டுவதற்காக 3 சேலைகளை பதிவு செய்துவிட்டு மேல் வேட்டியில் முடிந்தவராக வீடு நோக்கி நடந்தார்.